வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தோன்னா அதோட கான்சிக்வன்சஸ் என்ன ஆகுங்கிறத நீங்கள் பார்க்கணும். தமிழில் ஒன்று சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு லைனில் முதலாவே நீங்கள் கோணலாக போட்டிங்கன்னா அது கடைசி வரைக்கும் கோணலாக தான் வரும். ஒரு டிசிஷன் நம்ம இன்றைக்கி எடுக்கிறோன்னா அதோட கான்சிக்வன்சஸ் எவ்வளோ நாள் கழித்து நம்மளை பாதிக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும். சம்டைம்ஸ் நம்ம எடுக்கிற முடிவு உங்களை பாதிக்காமல் அடுத்த 2 தலைமுறையை பாதிக்கும். அது உங்கள் லைஃப்பை நல்லதாகவும் பிரட்டி போடும், தவறாகவும் பிரட்டி போடும். ரெண்டுமே நடக்கும். அதனால் நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து நிறுத்தி நிதானமாக முடிவெடுங்க. ஒரு குயிக் எமோஷ்னல் ரஷ்ல ஒரு முடிவை எடுக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. அது என்ன வேணா இருக்கலாம். நீங்கள் என்ன படிக்கணும், என்ன யாரை கல்யாணம் பண்ணணும், நீங்கள் எது மாதிரி வேலை பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முடிவுகள். அவ்வளோ தூரம் கூட போக வேண்டாம். நீங்கள் ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது 10 இடத்துல போய் எங்கே முடியுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சின்னதாக ஒரு பொய்யை சொல்லிட்டீங்க, வீட்டில் உங்கள் அம்மா பாட்டியை ஒரு பொய்யை சொல்லிட்டீங்க, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இது மாதிரி நான் ஒரு பொய் சொல்லிட்டேன்னு. அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு நீங்கள் இன்னொரு பொய் சொல்கிறது ரொம்ப முக்கியம். அது பில்டப் ஆகி பில்டப் ஆகி ஒரு பெருசாக போயிடும். பஞ்சதந்திரம்னு ஒரு படம், அதில் கமலஹாசனும் நாகேஷ்க்கும் ஒரு சீன் நடக்கும். நாகேஷ் கமலஹாசனோட ஃப்ரெண்டோட அப்பா, மாமனார் அந்த படத்தில். அவனும் அந்த காரில் ஏறிட்டுருவான். கேள்வி தொண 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 தொணன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு பொய்யில் இந்த 5 பேரும் மேகின்னு ஒரு லேடியை பார்க்கறதுக்கு பொய் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதில் இவர் கேள்வி கேட்க கேட்க அவரால் பதில் சொல்லவே முடியாது. கடைசியில் கமலஹாசன் நாகேஷ்ட சொல்லுவார், கேள்வி கேட்குறது ஈஸி மாமா, பதில் சொல்கிறது கஷ்டம், பதில் சொல்லி பாருங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் அட் டைம்ஸ் உண்மையை கிளியராக பேசிடுறது பெட்டர். சம்டைம்ஸ் உண்மை கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த கசப்பை அப்ஃப்ரண்ட் முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா மன வருத்தம் டெஃபினட்டாக இருக்கும். பட் கொஞ்ச நாளில் அது சரியாக போயிடும். அப்புறம் மக்களும் உங்களை மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இவன் நினைக்கிறத சொல்லுவான், ஆனால் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அது உங்களுக்கு ஒரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம பொய் சொல்ல மாட்டோம் அப்படின்னு தெளிவாக தெரியும். ஒன்ஸ் நீங்கள் பொய் சொல்லலை, மாட்ட போகிறது இல்லை அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் லைஃப்பை உங்கள் பிரின்சிபல்ஸ் படி லீட் பண்ணலாம். இது காந்தி சூப்பராக பண்ணுவார். இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு 45-46 வயசில் காந்தி ரியலைஸ் பண்ணுவார். இதை நீங்கள் my experiments with truth அப்படிங்கிற புஸ்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். சம்டைம்ஸ் ரொம்ப அன்பிளசண்ட்டாக இருக்கிறத கூட நம்ம வந்து பளிச்சுன்னு முன்னாடி சொல்லிட்டோன்னா அது வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது காந்தி லைஃப்பில் ஒரு இன்சிடெண்ட் நடக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா, ஃபஸ்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து 1915 வந்துடுவார். 1915 வந்துட்டு கோகுலேட்ட என்ன சொல்லுவார்னா, அரசியல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்த்துருங்க, அதுக்கப்புறம் முடிவெடுங்கன்னு சொல்கிறார் கோகலே. கோகலே ஒரு பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர். அவருக்கு அந்த கமிட்மெண்ட்டை கொடுத்துருவார். ஒரு வருஷம் சுற்றிட்டு அகமதாபாத்தில் சாபர்மதிங்கிற ரிவர் ஓரத்தில் ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிச்சிடுவார் காந்தி. அந்த சமயத்தில் ஒரு பிளேக், எலியால் போகிற டிசீஸ் வந்து அகமதாபாத் ஃபுல்லாக போயிருக்கும். அப்போ ரிஸ்க் எடுத்து லேபர்லாம் வேலை செய்யணும்னு மில் ஓனர் உங்களுக்கு சம்பளத்தை 70% கூட்டி கொடுத்துருப்பாங்க. இப்போ பிளேக்கு போயிடுச்சுன்னொன்னா அந்த சம்பளத்தை குறைச்சிட்டு நாங்கள் வந்து சம்பளத்தை நார்மல் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மில் ஓனர்களுக்கும் ஒர்க்கருக்கும் சண்டை. சில மில் ஓனருங்களுக்கு சம்பளம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். சில பேருக்கு என்ன பண்ணுறோம்னா நம்ம ஸ்ட்ரைக் பண்ணணும்னு இருக்கும். காந்தி வந்து ஸ்ட்ரைக் பண்ணுங்கன்னு சொல்லிடுவார். ஸ்ட்ரைக் நடந்துகிட்ருக்கும். ஒரு 2-4 ஒர்க்கர்ஸ் 4-5 பேர் காந்தியை பார்த்து கேட்பாங்க, டேய் நீ பசி பட்டினியில் இருந்தால் தானடா உனக்கு தெரியும், நீ பாட்டுக்கு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கிற, உனக்கு சாப்பாட்டு கஷ்டம் இல்லை, என் குடும்பத்துக்கு கஷ்டம், எங்களை ஸ்ட்ரைக் பண்ண சொல்லிட்டு நீ என்ஜாய் பண்ணின்னு இருக்கிற, நாங்கள் படுற கஷ்டத்தை உன்னால் பட முடியுமான்னு கேட்டுருவாங்க காந்தி. காந்தி உடனே என்ன பண்ணுவார், அவர் ஹங்கர் ஸ்ட்ரைக்கு போயிடுவார். என்ன சாப்பிட வேண்டாம் தானே சொல்கிற, நாளில் நான் சாப்பிடலன்டுவார். ஒரு 15-20 நாள் அந்த போராட்டம் நடக்கும். இந்த மில்லு ஓனருக்கும் ஒர்க்கர்ஸும் ரெண்டு பேர் மேலேயும் ப்ரெஷர் ஆகிடும். ஏன்னா நாடு ஃபுல்லாக நியூஸ் பரவிடும். அந்த காலத்தில் வந்து டெலிகிராம் தான், ஃபோன்லாம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு, ரொம்ப லிட்டில் ஃபோனு. ஆனால் காற்று தீ மாதிரி நியூஸ் பரவிடும். இது மாதிரி காந்தி வந்து ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு, செத்து போயிடுவார்னு. மில் ஓனர் மேலே ரொம்ப ப்ரெஷர். காந்தி என்ன சொல்லுவார்னா, நீங்கள் 35%க்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுங்க, ஒரு ஆர்பிட்ரர் அப்பாயிண்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து கம்மியாக சம்பளம் வந்துருச்சுன்னா ஆர்பிட்ரேட்டர் டிசைட் பண்ணால் ஒர்க்கர் அந்த பணத்தை உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவான். ஜாஸ்தியாக டிசைட் பண்ணிட்டார்னா நீங்கள் வந்து பணத்தை திரும்பி கொடுக்கணும்னு. ஸோ அந்த 35% ஹைக் ஒத்துக்கிட்டு உடனே ஸ்ட்ரைக் நின்றுடும். ஆர்பிட்ரர் ஒர்க்கர் ஃபேவரில் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் ஒர்க்கர் பணம் திரும்பி கொடுக்காத மாதிரி வராது. பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, காந்தி உண்மையாக இருந்தாருங்கிறதுக்கு இது ஒரு லாங் டேர்ம் கான்சிக்வன்ஸ் பாருங்கள். காந்தி வந்து ஸ்ட்ரைக் பண்ண சொல்கிறாரு. ஒரு ஒர்க்கர் கேட்குறான், ஏன் உன்னால் சாப்பிட முடியாமல் இருக்க முடியுமான்னு. உடனே ஹங்கர் ஸ்ட்ரைக். உடனே உண்ணாவிரதத்தை இருந்த உடனே நாடே அவர் பின்னாடி வரும்னு அவர் எதிர்பார்க்கல. அவர் எடுத்த முடிவு உண்மைக்காக எடுத்த முடிவு. ஒரு ஒர்க்கர் பார்த்து கேட்குறான், என்ன சாப்பிட வேணாங்கிற, நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிடாம இருப்பியான்னு. என்னால் சாப்பிடாம இருக்க முடியும்னு உண்மையில் அவர் காமிச்ச உடனே நாட்டை அவரை மதிக்க ஆரம்பிக்குது. அப்போது இது மாதிரி பல ப்ராப்ளம் காந்திக்கு பின்னாடி வரைச்ச அவர் பல உண்ணாவிரதங்கள் இருப்பார். கடைசியாக இருந்த உண்ணாவிரதம், இந்தியாவில் ஆர்மி இருக்காது. கல்கட்டாலையும் டாக்காலையும் ஹிந்துவும் முஸ்லீமும் ஒருத்தரை ஒருத்தர் வெட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது திரும்பி பட்னியாக படுக்கிறார் காந்தி. 26 28 நாள் பட்னிக்கு அப்புறம் இந்த ஹிந்துவும் முஸ்லீமும் சண்டை போடுறதை நிறுத்திடுவாங்க. எங்கேயாவது இவன் செத்துட்டா நம்மளுக்கு ப்ராப்ளம்னு. கடைசியில் பீஸ் கம்ப்ளீட்டாக வந்துடுது. நேரு வந்து காந்தியை நன்றி சொல்லுவார், நீங்கள் இல்லைன்னா என்னால் வந்து இங்கே ஆர்மி அமைச்சு ப்ராப்ளமே சால்வ் பண்ண முடியாதுன்னு. அப்போது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அன்றைக்கி அகமதாபாத்தில் முதல் நாள் அன்றைக்கி ஒரு ஒர்க்கர் பார்த்து கேட்டிருக்கலன்னா காந்தி அந்த பட்னி அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்க மாட்டார்.
அந்த எடுத்த நல்ல முடிவு லாங் டேர்மில் கான்சிக்வன்ஸு பெங்காலில் அவர் பட்டி எடுக்க ஆரம்பித்த அப்புறம் பல உயிர்களை அவரால் காப்பாற்ற முடியுது. நம்ம எதுக்கு இந்த காந்தியோட கதையை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு லாங் டேர்ம் கான்சிக்வன்ஸ் இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு முடிவெடுப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.